சொல்லுங்க, நான் மாற்றம் அடைவேன் இயேசுவின் நாமத்தினால. நான் நிச்சயமாக மாறுதலை சந்திப்பேன். இந்த உலகத்தில் மாற்ற முடியாத ஆண்டவருடைய அன்பு ஒன்று தான், ஆண்டவருடைய கிருபை ஒன்று தான், கல்வாரி காட்சிகள் ஒன்று தான். அனைத்து மாறுதலுக்கு உட்பட்டவைகள். மாறுகிறார் இயேசுவின் நாமத்தினால. மாற்றப்படுவீர்கள். உங்களுடைய வியாபாரம் லாபத்தை நோக்கி மாறுகிறது. உங்களுடைய சமாதான தடைகள் ஆசீர்வாத காரியங்களாய் மாறுகிறது. நல்ல செய்திகள் வருகிறது. நிச்சயமாய் உங்களுடைய வியாபாரம், தொழில், வேலை வாய்ப்புகள், நீங்கள் டைவர்ஸ் நிலையில் போயிருக்கீங்களா? குடும்பத்தில் சமாதானம் இல்லாமல், உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ள, பிள்ளைகளுக்குள்ள சமாதானம் இல்லாமல் இருக்கீங்களா? மிகப்பெரிய சமாதான காரியங்களாய் குடும்பம் மாறுகிறது இயேசுவின் நாமத்தினால். ஆவிக்குரிய வாழ்க்கையில் அபிஷேகம் உங்களை நிறைக்கிறது. ஆவியின் வரங்களினாலே ஆண்டவர் உங்களை மாற்றுகிறார். ஊழியக்காரங்களாய் மாற்றுகிறார், ஊழியக்காரிகளாய் மாற்றுகிறார். ஆலயத்தில் எத்தனை பண்ணியும் ஒரு புதிய மாற்றம் இல்லையா? மிகப்பெரிய அற்புதம் உள்ளே என்ட்ரி பண்ணுகிறது. அந்த